பணிய வைத்திருக்கிறது. அதே போன்று இந்த எழுச்சி நாளைய தினம் மத்திய அரசை பணிய வைக்க வேண்டும். மத்திய அரசை பணிய வைக்கக்கூடிய ஆற்றல் இளைஞர் சக்திக்கு இருக்கிறது, மாணவர் படைக்கு இருக்கிறது என்பதை நாம் நிரூபித்திட வேண்டும். அன்பிற்குரிய இளைஞர் பெருமக்களே, தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை, தமிழகத்தினுடைய பண்பாட்டை அழித்திட வேண்டும் என்பது ஒரு நீண்ட கால ஒரு செயல் திட்டம். தமிழகத்தின் மீது மத்தியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அப்படி என்ன வெறி, அப்படி என்ன கோபம் என்று சொன்னால் இது ஒரு வரலாற்று ரீதியான கோபம். ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் தமிழகத்தில் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள், ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் வஞ்சிக்கப்பட்ட ஒரு நிலை இருந்தது. ஆரிய ஆதிக்க சாதிகள், ஆதிக்க சக்திகள் தமிழகத்தை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பதவிகளை, பொருளாதாரத்தை எல்லாம் சூறாடி சூறையாடி கொண்டிருந்த அந்த சந்தர்ப்பம். அன்றைக்கு மாணவர்களுடைய எழுச்சி, அன்றைக்கு அன்றைய தினம் திராவிட அந்த புரட்சி ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உருவாக்கியது. அந்த போராட்டத்தினுடைய விளைவோ ஆரிய சக்திகள் தமிழகத்தை விட்டு ஓடுகிற ஒரு சூழல் உருவாகியது. அன்பிற்குரிய பெருமக்களே, அந்த ஒரு வரலாற்று ரீதியான ஒரு கோபமும் தாபமும் தான் இன்றைய தினம் வடக்கில் இருக்கக்கூடிய அந்த ஆதிக்க சக்திகள் தமிழர்களை, தமிழர்களுடைய கலாச்சாரத்தை, தமிழர்களுடைய பண்பாட்டை அழித்திட வேண்டும் என்கிற அந்த ஒரு உத்வேகத்தோடு, ஒரு கோபத்தோடு இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து தமிழர்களாகிய நாம் வஞ்சிக்கப்படுகிறோம். காவிரி பிரச்சனையில் வஞ்சிக்கப்பட்டோம், முல்லை பெரியாறில் வஞ்சிக்கப்பட்டோம், தொடர்ந்து நதிநீர் பிரச்சனைகளில் வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு Jallikattu இன்றைக்கு தடை செய்வதன் மூலமாக தமிழர்களை பழிவாங்கக்கூடிய ஒரு போக்கை மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். பீட்டா என்கிற இந்த அமைப்பு அந்நியர்களுடைய கைகூலியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பீட்டா தடை செய்யப்பட வேண்டும். இந்த பீட்டாவின் மூலமாக தமிழகத்தினுடைய பாரம்பரிய விவசாயத்தை அழிப்பதற்காக அந்நிய சக்திகள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சரி செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே பீட்டாவை தடை செய்வது வரை நமது போராட்டத்திற்கு ஓய்விருக்க கூடாது. உடனடியாக மத்திய அரசு Jallikattu நடத்துவதற்கான சட்ட திருத்தத்தை உடனடியாக கொண்டு வர வேண்டும். இன்றைக்கு மத்திய அரசு சால்சாப்பு வார்த்தைகளை சொல்லி தனது பொறுப்பிலிருந்து நழுவிக் கொண்டிருக்கிறது. கோர்ட்டின் மீது பழி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசாங்கம் பொறுப்பேற்ற இரண்டரை வருட காலத்தில் நூற்றுக்கணக்கான அவசர சட்டங்களை இந்த அரசு கொண்டு வந்திருக்கிறது. இந்த அரசாங்கம் நினைத்திருக்கும் என்று சொன்னால் ஒரு சட்ட திருத்தத்தின் மூலமாக Jallikattu நடத்தி இருக்க முடியும். ஆனால் தமிழர்களை ஏமாற்றுகிற விதத்தில் கடைசி வரைக்கும் கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும் என்று சொல்லி தமிழக மக்களை மத்திய அரசாங்கம் ஏமாற்றி இருக்கிறது.
இன்றைக்கு நமது போராட்டத்தின் மூலமாக நாளைய தினம் தமிழக முதல்வர் அவர்கள் பிரதமரை சந்திப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். இங்கே நாம் வைக்க வேண்டிய கோரிக்கை என்னவென்று சொன்னால், பன்னீர்செல்வம்.